విసిరేయకుండా 18 మెట్టు పక్కన స్థాపించి ఉన్న
சாமியே சரணமையப்பா. காலையில் டைம் ஆச்சு, 6:30 ஆச்சு. நல்ல தூக்கம். சபரிமலையிலே ஒரு தூக்கத்தை போட்டாச்சு. நாங்கள் இந்த மாதிரி தூங்குறதுக்கான இடம், தூங்குறதுக்கான இடத்துல போய் தூங்கியாச்சு. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னா மஞ்சமாதா தேவி கோயிலுக்கு பின்னாடி, அதாவது மணிமண்டபம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பின்னாடி நிறைய ஃப்ளோர்ஸ்லாம் கட்டி வச்சுருக்காங்க. அதில் போயிட்டு நீங்கள் வாடகைக்கு பாய் வாங்கிட்டு அங்கேயே ரெஸ்ட் எடுக்கலாம். யூஸ் பண்ணிக்கோங்க மறக்காமல். எல்லாரோட நெய் தேங்காய் எல்லாம் உடச்சி ஐயப்பனுக்கு நெய் அபிஷேகம் பண்ணுறதுக்காக நான் மட்டும் போயிட்டுருக்கேன். போய் நெய் அபிஷேகம் முடிச்சுட்டு மறுபடியும் வேறு க்யூவில் போயிட்டு நெய் அபிஷேகத்தை பார்க்கணும். ஸோ எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. சாமியை பார்த்தாச்சு.
ரெண்டு டைம் பார்த்தாச்சு. இப்போ மூணாவது டைம் பார்ப்போம்.
மூணாவது டைம் போக போறியா? நான் இன்னும் நெய் அபிஷேகம் பார்க்கல, அதனால நெய் அபிஷேகம் பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் நெய் அபிஷேகம் பார்க்குற வழி. மேலே போகலாமா? ஃப்ரீயாக தான் பார்க்குது.
நிக்கலாம் இல்லை, எல்லாம் போயிட்டே தான் இருக்காங்க.
போலாம், போ போ, ஃபாஸ்ட்டாக போ. ஹரி, சூர்யா எல்லாம் அங்கே உட்காந்துருக்காங்க. ஹரி பா இங்கே உட்காந்துருக்காங்க.
மூட்டை ஏறுது, அந்த மூட்டையை காமி.
மூட்டை ஏறுது.
ప్రత్యేక ఉత్తర్వు ప్రకారం మండలం మకర విளக்கு ఉత్సవాల సమయంలో సన్నిధానం మరియు సన్నిధానం పరిసరాలు మత్తు పదార్థాలు లేని ప్రాంతంగా ఉండాలి. మద్యపానం, పొగాకు, తంబాకు ఇటువంటి వస్తు అని
கிளம்பலாமா சாமி? முடிஞ்சா எல்லா வேலையும்? ஐயப்பனை பாத்தியா? ஐயப்பனை பார்த்துட்டியா சாமி? பேசியாச்சா? ஐயப்பன் என்ன சொன்னாரு?
அவர் என்ன, அவர் சௌகரியமா எடுத்துட்டு போயிட்டு அவர் மலை மேல உட்காந்துருக்காரு.
நல்லா படிக்க சொன்னாரு. என்ன நம்ம நேரு மாமா மாதிரியே சொல்லியிருக்காரு அவரும். அவரு
அவர் பாட்டுனா அவரு சௌகரியமா போய் மலை மேல உட்காந்துக்கிறாரு. நம்ம தான் அவரை தேடி இவ்வளவு கஷ்டப்பட்டு வரோம்.
என்ன சொன்னாரு ஐயப்பன்?
நல்லபடியா
நல்லபடியா படினாரா? சரி ஓகே.
రామకృష్ణ.
18-ാം പടിയുടെ ഇരുവശങ്ങളിലും കരിങ്കൽ പേടകളിൽ നാളികേരം ഉടയ്ക്കുമ്പോൾ മറ്റുള്ള അയ്യപ്പ ഭക്തർക്ക് അപകടമുണ്ടാകാവുന്ന രീതിയിൽ നാളികേരം വലിച്ചെറിയുവാൻ പാടില്ല. നാളികേരം.
கவி என்னடா பண்ற? என்ன இதான் இப்படி உட்காந்துருக்க? அதுக்கு நீ தைலம் தடவிக்கலையா?
தேங்காய் கடை, தேங்காய் கடை எங்க இருக்கிற தேங்காய் கடை?
அவ்வளோதான், ஸ்ட்ரெயிட் போனால் தேங்காய் கடை.
பா, அங்க பாருப்பா, எவ்வளவு பெரிய மீன், எவ்வளவு மீன் பாருப்பா. எப்பா.
இங்க பாடுறா.
அப்புறம் சேட்டா கடை. நாங்கள் வருஷம் வருஷம் இந்த சேட்டா கடையில் தான் வந்து பரோட்டா சாப்பிடுவோம். சபரிமலை முடிஞ்சு ஹோட்டல் போடா போ, இடம் இருக்குல்ல உட்காரு, கையை கழுவு. அங்கே அங்கே ஹேண்ட் வாஷ்.
ரெண்டு ரெண்டு கை பரோட்டா ரெண்டு கையில சாப்பிடும்.
பரோட்டா ரெண்டு ரெண்டு. എങ്ങനുണ്ട്? നിങ്ങൾ എങ്ങനെ സുഖം തന്നെ?
யூடியூப் சேனல்
बात करेगा
வந்து ஹிந்தி.
அவருக்கு பெரிய கலங்கரி.
എല്ലാം തരുന്നു സ്വാമിക്കറിയാമല്ലോ ഇല്ലയോ?
ஆ ஆமாம், நெக்ஸ்ட் இயர் வரணும்.
ആ ആ.
ஆ
நெக்ஸ்ட் இயர் வரும்போது இன்னொரு கடலைக்கறி செய்யுங்க.
எப்படி இது எங்கனுண்டு எப்படா இருக்குன்னு கேட்டேன்.
அடிபொலி.
சரி, சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம்.
தைலம் வாங்கிக்கலையா? வேணாவா?
வேணா விடு.
30 ரூபா ஒன்று வாங்கிட்டா.
ஆ வாங்கிக்க.
கால் தேய்க்கிறதுக்கா? அந்த இடத்துல போர்டு போட்டுக்கிறாங்க பாரு, சாமிங்கெல்லாம் அங்கே பார்த்து இறங்கணுமா, பெருசா குழி இருக்கும் இந்த ஆத்துக்கு போறதுன்னா.
அப்படி நான் ஒத்துக்கிறாங்க.
வேணா
என்னது
10 ரூபா.
அடிபட்டுருச்சா?
பாத்துப்பா.
வீங்கிருச்சா?
இன்று மூன்றாவது நாள் பயணம் சிறப்பாக தொடங்க போது. எங்கே இருக்கோம் அப்படின்னா குற்றாலம். குற்றாலத்தில் நாங்கள் எப்பயுமே தங்குற AAR resort. இந்த ரெசார்ட்டில் தான் நாங்கள் தங்கியிருந்தோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிக்கலை, தூங்கிட்டோம். இப்போ வந்து குற்றால அருவிக்கு போகிறோம். போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு அங்கே ஐயர் ஹோட்டலில் சாப்பிட்டு, ஐயர் ஹோட்டல் ரொம்ப ஃபேமஸான ஐயர் ஹோட்டல். என்ன வண்டி ஓடுது முன்னாடி. சாப்பிட்டுட்டு அடுத்து எங்கே போகிறோம்?
குற்றாலம்.
அதுதான் குற்றாலம் எங்கே போகிறோம்?
நேரா வீட்டுக்கு போறோம், அவ்வளவுதான்.
இல்ல
அப்படியா?
தெரியல,
இல்ல, ஏதோ ஒரு
இல்லை, பவானி போகிறோம்.
ஏதோ ஒரு சிவன் கோயிலுக்கோ ஏதோ
சிவன் கோயில், மகா சிவன் கோயில்,
தென்காசி சிவன் காசி
இன்னொன்னு ஏதோ சொன்னாங்க, விபூதி மலையா,
விபூதி மலை.
சென்னிமலை.
சென்னிமலை.
சென்னி மலை, விபூதி
என்ன யாருன்னா பிளான் எப்படி இருக்குன்னு தெரியாது, பார்க்கலாம். சரி, இப்போ ஃபஸ்ட்டு குற்றால அருவிக்கு போய் குளிக்கலாம்.
வேன் போட்டேன்.
குற்றாலம் போய் கொண்டிருக்கிறோம். நிறைய ஐயப்ப சாமிகளோட வேன்லாம் நின்றுட்டு இருக்கு. ரொம்ப க்ளீனாக இருக்கு, க்ளீன் பண்ணுறாங்க.
மர்சிடிஸ் பென்ஸா?
அது பென்ஸ் கிடையாது. கூட்டம் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும் போல இருக்கு. ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் போல இருக்கு.
அதுவே இப்போ மூஞ்சி துடைப்போம்.
போலாமா? அதெல்லாம் ஏன்டா வச்சுட்டு வாடா. ஃபோன் மட்டும் எடுத்துக்கோ. சரி எடுத்துருவா, நீ எந்த போட்டு போட்டுக்கலாம். பதனி தான் இருக்கு. ரொங்கும் தருவாங்களாம், வந்து சாப்பிட. சளி பிடிச்சிக்கும்.
இவங்களை பார்த்தா மாலை போட்டிருக்க மாதிரியே தெரியல.
நிறைய சாமிகள் கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கு. வேணாம் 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 வேணாம்.
அவருக்கு தலையில ஏதாவது
உத்ராட்சம்.
ருதாட்சி செடியில வரும்.
ஆமாம், மரத்தில் தான் உத்ராட்சம் காய்க்கும். இங்கே தான் பாதாம் கிடைக்கும் நைட்டில். இங்கே வேறு ஏதோ கிழங்குலாம் இருக்கு பாருங்க.
இங்க ஃபுட்பால் கூட தான் இருக்கு.
ஃபுட்பால்லாம் வேணாம். கடை வீதி காலியாக தான் இருக்கு. இல்லை, கடை வீதி காலியாக இருக்கு. ஆனால் குளிக்கிற இடம் தான் எப்படி இருக்குன்னு தெரில. இங்கே வேறு எல்லாம் பொரிச்சே வச்சுக்கிறாங்கடா. டே, ஏன்டா நல்லாவாடா இருக்கும் பொரிச்சு வச்சா?
அதான் பாருங்க.
பொரிச்சு வச்சா நல்லாவா இருக்குமா அது? குற்றாலம் குற்றாலீஸ்வரர் இருக்கார் அங்க, இங்க இருக்கார்.
இதெல்லாம் அடிச்சுட்டு போய் திருப்பி வச்சுக்கிறேன்.
குற்றாலம், I love குற்றாலம்னு வருது.
குற்றாலம் இருக்குல்ல, அதெல்லாம் அந்த அவங்க நிக்கிற இது தூண்லாம் ரொம்ப நல்லா தண்ணி வருதா?
ம் சொன்னல, மேலதான் உனக்கு அப்படி தெரியும், கீழே எவ்வளவு தண்ணி வருது பாரு.
போட்டோல ஜாஸ்தியா வந்து பார்த்தேன் வீடியோல.
செமையா வருது தண்ணி. கூட்டம் ஓரளவுக்கு ஓகே தான், கரெக்டாக தான் இருக்கு.
போன டைம் இங்கே தான் குளிச்சோம்.
குளிக்கவே இல்லையே போன டைம்.
அதான் போன டைம் தண்ணி அதிகமாக வருது. அதுக்கு முன்ன வாட்டி அப்பா வரும்போது தான் நம்ம குளிச்சோம். நம்ம இங்கேயே நின்று போட்டோ எடுத்துட்டு போயிட்டோம்.
குரங்கு கூடலாம் பேசணுமே,
போன வாட்டி கோயிலுக்கு தான் போகல, நம்ம குளிச்சுட்டு போனோம்.
குளிச்சுட்டு போகணுமா? குளிச்சோமா? நீ வந்தியா? சரி போலாம். ம், அதுதான் மேலே எவ்வளோ கம்மியாக இருந்துச்சு பார்த்தியா, கீழே எவ்வளோ போகுது பாரு.
விடுறாங்களா?
குளிச்சிருந்தாங்கிறாங்க. சரி போலாம். வெறும் சாமிகளின் கூட்டம். ஐயப்ப சாமி பக்தர்கள் எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க.
இங்கே வேணாம்,
சபரிமலையில கூட்டம் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு, ஆனா இங்க கூட்டம் ஜாஸ்தியா இருக்கு. சூப்பர் குளியல் முடிஞ்சது. எப்படி இருந்துச்சு குளியல்?
சூப்பரா இருக்கு.
எப்படி அதை அனுபவிக்கிறது?
வந்து பாருங்க.
இப்போ சிகை அலங்காரம். பட்டைய போடுறா. சிகை அலங்காரம் முடிந்தது. எவ்வளவு பெரிய நெத்தி, எவ்வளவு பெரிய போட்டு. ஓம் சுவாமி.
ஓகே, நெக்ஸ்ட்டு
நெக்ஸ்ட் குற்றாலீஸ்வரர் கோயில்.
ஓகே போகலாம்.
குதிச்சா வந்து மகிழ்ச்சியா போயிடுவேன்.
அப்படியே ஃபுல்லாக ஒரு 360 டிகிரி ரொட்டேட்
சைடா நடக்கும்.
அப்படியே சுத்துது.
குற்றாலம் அருவிக்கு பாய் பாய், கிளம்பியாச்சு.
பவுடர் அடிச்சுக்கிறேன், மூஞ்சில பவுடர் அடிச்சுக்கிறேன்.
சித்தப்பா நின்று நாங்க பாத்துட்டு இருந்தானா?
ஏன்னா ஏன் பவுடர் வச்சிருக்க?
விபூதியே பவுடர் ஆயிடுச்சான்.
சித்தப்பா அவங்க நின்றுட்டு இருந்தாங்க, நம்ம வந்து பாக்கல. ஒரு அந்த தம்பி நவரு.
இல்ல மூக்குல உழுவுது. ஜூஸ் 4-5 ஜூஸ் உள்ள போகுது.
அடுத்து குற்றாலீஸ்வரர் திரு குற்றாலநாதர் சுவாமி திருக்கோயில் போயிட்டுருக்கோம். கோயிலுக்கு போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். குற்றாலத்தில் ஐயர் ஹோட்டல் வச்சு இங்கே ஒரு இட்லி ஒரு வடை வச்சிருக்கோம்.
இட்லி செமையா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் இதை சாப்பிட்றேன்.
ஃபஸ்ட் டைமா? ஓகே, சூப்பராக இருக்கு.
சூப்பராக இட்லி செம சாஃப்டா இருக்கு.
நல்லா இருக்கா? எப்படி இது பொடி, நெய் பொடி இதை வச்சுக்கோ, கார சட்னி வச்சுக்கோ. எப்படி சாப்பிட்டு பார்த்துட்டு ஆ?
கொடி தூக்கலா பண்ணுது.
நல்லா இருக்குல்ல? ம்.
தலைவர் அவர் பேர் இருந்தாம எங்க பாரு ரோட்ல.
போன
சரி பாரு.
அங்க பாரு தேர் எவ்வளோ ஹைட்டு.
தேரா?
இங்கதான் கோயில் கோபுரம்.
அங்க பாரு.
தூக்கிடுச்சு, ஓரமா போயிட்டாங்க ரொம்ப.
அதனால தான் ஓரம் கட்டி நிறுத்தி வச்சு ரொம்ப நாள் நிற்கும் பொழுது சூரிட்டு இருக்கு. டயரு பஞ்சர் ஆயிடுச்சு ஒரு வேளை இல்லையே. பயந்துட்டியா? பயந்து நீ அங்கே நான் பார்த்தேன். நான் எங்கெங்க திரிஞ்சிருந்தது. பயந்துட்டு தானே.
ரைஸ் போட்டு செய்வாங்களே தானே, மிளகாலாம் போட்டு வாரல்ல வைப்பாங்க. ஒரே டைம் ஃப்ரை பண்ணி 5 பிளேட்
ஃபேன் சூப்பராக இருக்கும்.
எதுக்கு சிரிக்கிறீங்க இதெல்லாம்?
உன் மேல எதுக்கு
ஓ ஃபேனு.
இன்னும் எவ்வளோ தூரம் வீட்டுக்கு?